Hello friends, Mango TV Bomma channel தொடர்ந்து சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிகிட்டே இருங்க. இந்த மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து சேரும்.
மேம் எனக்கு ரெஸ்ட் ரூம் வந்துட்டு மேம், அண்ட் அதே சமயம் சாப்பீஸே வரேன் மேம், அண்ட் அதே சமயம் வந்துட்டு பிரின்ஸிபல் மேமே பார்த்துட்டு வரேன் மேம். என்ன பப்யூலா சொல்கிற? பிரின்ஸிபல் மேமை பார்த்துட்டு வரியா? What is this பப்யூலா? என்னமோ சொல்கிற பிரின்ஸிபல் மேமை? வாய்? இல்லை மேம், அது என்னோட டேட் வந்துட்டு பிரின்ஸிபல் மேம் ஃபோன் மூலியமான்ட்டு ஃபோன் பண்ணுறாராமா, ஏதோ முக்கியமான விஷயமாமா, அதுதான் விஷயமே. என்ன இந்த பப்யூலா திடீர்னு இந்த மாதிரி சொல்கிறா? சரி சரி, ஆனால் சீக்கிரம் வந்துடுற பப்யூலா சொல்லிட்டேன். ஓகே நீ போகலாமா? பாடி மேம் அலோவ் பண்ணிட்டாங்க. ஒரு வழியாக கொஞ்ச நேரத்துக்கு அப்படியே ஓப்பி வச்சிடலாம். ஏய் பப்பியூலா, ஏய் நீ பப்பியூலா ஒழுங்காக இங்கே வா, ஒரு கொஷின் கேட்கணும். என்ன இந்த சாரா வேற கேட்குறா. என்ன சாரா, எதுக்கு கூப்பிட்ட? எதுக்கு கூப்பிட்டேனா? ஆமாம், நீ என்னமோ மேம்கிட்ட சொல்லிட்டு இருந்த, என்னமோ வந்துட்டு பிரின்சிபல் மேம் ஃபோன் ஐ மீன் உன்னோட அப்பா பிரின்சிபல் ஃபோன் மூலியமாக ஃபோன் பண்ணுறாங்களாமா, ரெஸ்ட் ரூம் போறியாமா, சாக்பீஸ் எடுத்துன்னு வரியாமா, இப்படிலாம் நீ பண்ணவே மாட்டேன். அது மட்டும் இல்லை, எவ்வளோ பாசமாக லீடர் வேலைலாம் பண்ணுற, லீடரே மேம் சொல்ல, ஆனால் நீ உட்காந்து பண்ணுற, இதெல்லாம் இப்படி பண்ணவே மாட்டேன். எனக்கு என்னமோ உன்னை பார்த்தா ரொம்ப ஒரே டவுட்டாக இருக்குது. ஆய் ஏதோ நீ பண்ணுற நமக்கு தெரியாம, ஒழுங்கா சொல்லாட, என்ன பண்ணுற? ஏய் அதெல்லாம் கிடையாது, அதெல்லாம் எனக்கு உனக்கு வேணும், நீ பேசாம இரு, அமைதியா இரு, அதுவே போதும். எனக்கு நிறைய வேலை இருக்கு சரியா, பேசாம இரு, ஃபஸ்ட்டு ஒழுங்கா படி நீ, அப்புறமா பேசிக்கலாம். இப்படி டைம் ஆக ஆக நான் ஹோம்ஒர்க் காட்டுற பட்டியே மேம் வந்துருவாங்க. அப்போ கிளாஸ்க்குள்ளேயே போயிடுவாங்க, ஜாலி. ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், நம்ம ஷேப்ஸ் தானே லேர்ன் பண்ணோம் லாஸ்ட்டாக. ஓகே, டேபிள்ஸ் வந்து அப்புறமா சொல்லித்தரேன், ஃபர்ஸ்ட் ஷேப் சொல்லித்தரேன். மேம் பர்பியூலாம் இல்லை மேம், பர்பியூல இல்லாட்டி என்ன பண்ணுறது, அவர் வர்றதுக்கு 1 ஹவருக்கு மேலாகும். 1 ஹவர் என்ன 45 மினிட்ஸு பீரியடே முடிஞ்சு போயிடும். அப்போ நான் எப்போ கிளாஸ் எடுக்கிறது? ஓகே, ஸோ நோ ப்ராப்ளம்மா. அவள் வந்துட்டு பிரேக் பீரியட் தான் வருவா. நீங்கள் என்ன பண்ணுறீங்க, யாராவது விட்டு சொல்லிக் கொடுங்க. நான் சொல்லித்தரேன் மேம். ஓகே சாரா, ஓகேம்மா, எல்லாம் லிசன் பண்ணிங்க. இது என்ன ஷேப் சொல்லுங்கள் பார்ப்போம். Triangle ma'am. No நோம்மா. அதானே ஹாலிடேஸ் அப்போ நீங்கள் மறந்து போயிட்டீங்க ஹாலிடேஸ்னால. பாருங்கள், இது ரெக்டாங்கிள் சொல்லுங்கள். Rectangle ma'am, very good. இது என்ன ஷேப்? இதாவது அங்கே இருக்கா இல்லாட்டி அதே மறந்து போயிட்டீங்களா? சொல்லுங்கள், இது என்ன ஷேப்? கமான், யோசிங்க யோசிங்க.
Oval ma'am. No நோமா, ஹாலிடேஸில் நீங்கள் எல்லாம் மறந்து போயிட்டீங்க, மாட்டி மாட்டி சொல்லிட்டு இருக்கீங்க. நோ நோ, it's rhombus. சொல்லுங்கள். Rhombus ma'am. Okay, இது என்ன ஷேப்? இடா அவங்க இருக்கா? Square ma'am. Very good. நிறைய தடவை ப்ராக்டிஸ் பண்ணிக்கோ, ஸோ நல்லா ஞாபகம் இருக்குது. ஓகே, what is this? இது என்ன ஷேப்? என்னம்மா சவுண்டே? ஓகே, இது என்னன்னு சொல்லுங்க. Oval ma'am. No no, it's circle. இதுதான் ஓவல். ஓகே ஓகே மேம். இது என்ன? இப்போ மறுபடியும் சொல்லுங்கள். Circle ma'am. இது என்னன்னு சொல்லுங்க பார்ப்போம். இதுதான் மேம் ஓவல். வெரி குட், கரெக்டாக சொன்னீங்க.
நேரத்துக்கு மேம் ஹோம்ஒர்க் பட்டியே மறந்துருப்பாங்க. ஸோ இப்போ நுழையிறது தான் கரெக்டாக வரும். மேம் ஹோம்ஒர்க் பட்டி கண்டிப்பாக மறந்துருப்பாங்க. இப்போ நுழைஞ்சா கரெக்டாக வரும் மேம். ஹோம்ஒர்க் பட்டியே கேட்க மாட்டாங்க. Excuse me ma'am, shall I get in ma'am?
Yes, யாரடு? பப்பியூலா வந்துட்டியாமா ஒரு வழியா? ஓகேம்மா உட்காரு. நான் கிளாஸ் நடத்தின்னு இருந்தேன். ஓகே, ஸோ ஷேப்ஸ் தான் நடத்திட்டு இருந்தேன். நம்ம வந்துட்டு லாஸ்ட் இயர், ஐ மீன் இந்த இயர் ஏப்ரல்லே பார்த்தோம் இல்லையா? எஸ் மேம், பார்த்தோம் மேம், எனக்கு நல்லா தெரியும் மேம். ஓகேங்க மேம், நீங்கள் சொல்லித்தரணும் கூட அவசியம் இல்லை, திரும்ப எல்லாம் சொல்லித்தரீங்க மேம். நீங்கள் கண்டினியூ ஆகிட்டே இருங்க, நான் உட்காடுறேன் மேம், இருங்க மேம்.
பப்பியூலா, ஒழுங்காக சொல்ல, நீ ஹோம்ஒர்க் பண்ணல நானே?
ஹோம்ஒர்க்குன்னு வர்றப்ப தான் நீ என்னமோ புதுசு புதுசாக கடை இழுக்கிற. அப்படின்னா நீ ஹோம்ஒர்க் பண்ணலன்னா அதான் அப்படித்தானே? ஏ பேசாமல் இருப்பா. ஆமாம், இப்போ அடுக்கு என்ன? அதெல்லாம் கிடையாது, நீ பேசாமல் இரு. மேம் மறந்து போயிருப்பாங்க, மறந்து போன மேமை ஏன் திரும்ப ஞாபகப்படுத்துற? பேசாமல் இரு. மேம் கிளாஸ் நட்டு போட்டோம், அவ்வளோதான். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இது வந்துட்டு ஏப்ரல் நடத்துனது தான். இப்போது ரீகேப் பண்ணியாச்சு. டேபிள்ஸ் வந்து நிறைய தடவை ரீகேப் பண்ணியாச்சு. அதே சமயம் நீங்கள் படிச்சுட்டு கூட வந்திருக்கீங்க, எழுதி வந்திருக்கீங்க. ஸோ ஓகே, இதில் இந்த டேபிள்ஸ் அண்ட் ஷேப்ஸில் சின்னதாக ஒரு டெஸ்ட் வச்சிடலாமா? ஆளுக்கு ஆளுக்கு ஒரு டேபிள் சொல்லுவேன், அவங்க வந்துட்டு போர்டில் வந்து எழுதணும். ஓகே, இந்த ஷேப்ஸுங்கிற இதை இப்போ நான் வந்து அழிச்சிடுறேன்.
ஐயோ, என்னடது மேம் புதுசு புதுசாக ஆப்பு விற்கிறாங்களே. ஆஹா, ஹோம்ஒர்க் மறப்பாங்க பார்த்தா இவங்க இந்த மாதிரி போர்ட் டெஸ்ட்லாம் விற்கிறாங்களே. நான் ஹோம்ஒர்க்கே பண்ணலை, இதில் எப்படி நான் படிப்பேன்? நான் ஃபுல்லாக விளையாடிட்டே இந்த ஹாலிடேஸில். நினச்சே பப்யூலா, ஃபர்ஸ்ட் டேவே உன் வேலையை ஆரம்பிச்சிட்டியா? ஆ, ஐயோ ஐயோ மேம் பாவம், உன்னை எப்படி மேய்ப்பாங்களோ.
Excuse me ma'am. அட இங்கிலீஷ் மேம், வாங்க மேம். உங்கள் கிளாஸில் எப்படி இருக்கு? நல்லா இருக்காங்களா? எல்லாம் வந்துட்டாங்களா மேம் உங்கள் கிளாஸ்? மேம் என்னோட கிளாஸில் எல்லாமே வந்துட்டாங்க மேம். ஆக்சுவலி வந்துட்டு பிரின்சிபல் மேம் வந்து உங்களை கூப்பிட்டாங்க மேம், ஏதோ முக்கியமான விஷயம் பேசணும் போல இருக்கு, அதுக்கு தான்.
என்னது, பிரின்ஸிபல் மேம் கூப்பிட்டாங்களோ? ஓ my God, இப்போ நான் பசங்களுக்கு போர்ட் டெஸ்ட் வைக்கலான்னு இருந்தேன். ஓ ஓகே, நீங்கள் போங்க இங்கிலீஷ் மேம், நான் வரேன் பின்னாடியே. ஓகே மேம், சீக்கிரம் வாங்க ma'am, it's very urgent it seems. Principal ma'am சொல்லிகிட்டே இருக்காங்க, ரொம்ப டென்ஷன் ஆகிட்டே இருக்காங்க. ஸோ நீங்கள் கொஞ்சம் சீக்கிரம் வந்தால் நல்லாயிருக்கும். ஸ்டூடெண்ட்ஸ், ஃப்ளோரா மேம் என்னை கூப்பிட்டாங்க. ஸோ நான் வந்துட்டு பிரின்ஸிபல் மேம் என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டுட்டு வந்துடுறேன். முக்கியமான மீட்டிங். ஸோ ஓகே, நீங்கள் அது வரைக்கும் கொஞ்சம் ரிவைஸ் பண்ணிட்டு இருங்க. கண்டிப்பாக போர்ட் டெஸ்ட் வந்து வைப்பேன் ஸ்டூடெண்ட்ஸ். போர்ட் டெஸ்ட் வைக்க மாட்டேன்னா நினைக்காதீங்க. நான் சொன்னது புரிஞ்சிச்சுல? ஒழுங்காக எட்டு படிங்க ஸ்டூடெண்ட்ஸ், புக்கை எட்டு.
ஏ வேண்பா, மேம் சொன்னது கேட்டாங்களே, நீ மேத்ஸ் புக் எடுத்து படி சரியா? மேத்ஸ் புக் வந்து ஏப்ரல்லே கொடுத்துட்டாங்க நமக்கு புது புக். ஸோ அதை எடுத்து படி. அல்லடா டேபிள்ஸு ஷேப்ஸ் எல்லாமே இருக்குது. ஸோ எடுத்து படி வெண்பா. மேம் மட்டும் போர்ட் டெஸ்ட் வச்சாங்கன்னா அவ்வளோதான். நீ வேற ஹாலிடே முழுக்க படிக்கவே இல்லை. ஏய் அடையே சொல்லிட்டு இருக்க வேலை, பேசாம இரு. இல்லாட்டி எல்லாம் மேம்கிட்ட எல்லாம் போட்டு கொடுத்துருவாங்க. பேசாம இரு. நீ என்னமோ பண்ணுவேன்பா, நானாக படிக்க போகிறேன்ப்பா. எல்லாம் சரி, இந்த 9th table தான் ரொம்ப கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருக்குது. 10th table 11th table கூட எவ்வளோ ஈஸியாக இருக்குது. 12 ஏன் அது ஏன் 12th டேபிளே ஈஸியாக இருக்குது. 9 டேபிள் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. 9 1 are 9, 9 2 are 4, 9 3 are 27, 9 4 are 36.
எல்லாரும் இப்படி ஆர்வமாக படிச்சுட்டு இருக்காங்க. இதெல்லாம் சரிப்பட்டு வராது. இப்போ மேம் மட்டும் வந்தாங்கன்னா அவ்வளோதான், போர்ட் டெஸ்ட் வச்சு நான் ஒரு வழி பண்ணிடுவாங்க. இப்போ என்ன பண்ணுறது? மேம் எப்போவுமே ஃபஸ்ட்டு 2 ரோஸ்லேருந்தா கேள்வி கேட்பாங்க. மேம் அப்படியே மேம்ன்ட்டு எல்லாரும் கேள்வி கேட்க வச்சாலும் லாஸ்ட் ரோவில் இருக்கிற லிலிமாக்கு ப்ளூ ரங்கிக்கு சான்ஸ் கிடைக்கவே கிடைக்காது. அதுக்கப்புறம் மேம் அப்படியே இதை மன்றுவாங்க. அதே மாதிரி தான் இப்போ லிலிமா நல்லா ஆன்சர் பண்ணுவா, அவர் ஒரு பிரைட் ஸ்டூடெண்ட்டு. பேசாமல் ஏன் லிலிமா ஃப்ரண்ட்டில் கொண்டு விட்டு நம்ம பேக்கில் போயிடக்கூடாது? அப்போ மேம் நம்மளை கண்டுக்கவே மாட்டாங்க.
I I
ஏன்னா அதுக்குள்ளே பீரியடே முடிஞ்சு போயிடும். ஏன்னா ஆல்ரெடி பாதி பீரியட் ஓடி போச்சு. இன்னும் பாதி பீரியடு ஏதாவது இவங்க பண்ணுறதுக்குள்ளேயே பாதி பீரியட் ஆகிடும். அப்போ தேர்ட் ரோவில் இவங்க 2 பேர் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் அவ்வளோதான், அதோட டைம் முடிஞ்சு போயிடும். So that's all. Okay, இன்னைக்கு இப்படி பண்ணி எஸ்கேப் ஆயாச்சு. நாளைக்கு நல்லா படிச்சுட்டு வரலாம். ஒரு நிமிஷம் இல்லை, எங்கே போகிற நீ? எடுக்க போகிற? ஏ அதெல்லாம் கிடையாது, அதெல்லாம் சீக்ரெட். அதெல்லாம் எல்லா விஷயத்தையும் உன்கிட்ட சொல்லிட்டு, ஓகே?
I I.
நீ எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டா பண்ணுற. நீ படி ஃபஸ்ட்டு. அதெல்லாம் கிடையாது. நான் பேக் பெஞ்சில் போய் உட்கார போகிறேன், சரியா? போடுமா? ஏ எதுக்கு பேக் பெஞ்ச் போகிற? மேம் உன்னை இங்கே தானே உட்கார சொன்னாங்க. ஏய் அதெல்லாம் கிடையாது, இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் பேக் பெஞ்சில் உட்கார போகிறேன் கண்டிப்பாக. அப்படின்னா எனக்கு லக்கு கிடைக்கும். எங்கே லிலிமா? ஏ லிலிமா, ஏ லிலிமா, ஆண்டி இந்த சேரில் உட்காந்துக்கிறேன், ப்ளீஸ் ப்ளீஸ். நீ ஃபர்ஸ்ட் ரோவில் இருக்க சேரில் போய் உட்காந்துக்கோ. ஏன்பா பப்பிலா திடீர்னு இப்படி கேட்குற?
ஏன் கேட்குறேன்னா அது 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 என்னன்னா வந்துட்டு நீ பிரைட் ஸ்டூடெண்ட்பா. இங்க பாரு, டெய்லி சான்ஸ் கிடைக்க மாட்டேங்குன்னு நீ தானே ரொம்ப வருத்தப்படுவேன் என்கிட்ட. அதுக்கு பேசாமல் ஒன்று பண்ணு. நீ என்ன பண்ணுற, ஃபர்ஸ்ட் பெஞ்சில் போய் உட்காந்து அங்கே வந்துட்டு நீ உனக்கு சான்ஸ் கிடைக்கும் கரெக்டாக, சரியா? ஃபஸ்ட்டு வந்துட்டு சாராக்கு இதில் நான் தான் சொல்கிறேன், நீ ஃபஸ்ட்டு பெஞ்சில் போய் உட்காரப்போ.
சரிப்பா, நீ என்னமோ சொல்கிற, நீ சொல்கிறதும் கரெக்டாக இருக்க மாதிரி தான் இருக்குது. சான்ஸ் கிடைக்கவே மாட்டேங்குது எனக்கு. மேமும் மறந்தே போயிடுறாங்க. நிறைய போர்ஷன் கம்ப்ளீட். சரி ஓகே, நான் ஃபஸ்ட்டு பெஞ்ச் போய் உட்காந்துருக்கேன், நீ இந்த சேரில் உட்காந்துக்கவா. ஆ சரிப்பா. ஆடி ஒரு வேளை லாஸ்ட் ரோல உட்காந்தாச்சு. ஸோ மேம் வந்துட்டு ஆர்டர் வைஸாக கேட்க வரும்போது அதுக்குள்ளே டைம் ஆகிடும் நான் வரும்போது. ஸோ இனிவே இன்னைக்கு எஸ்கேப் ஆகிடுவேன், ஜாலி.
ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், படித்த வரைக்கும் போதும். கமான்மா, இப்போ எவ்வளோ நேரம் படிச்சுட்டே இருப்பீங்க? படித்து முடிச்ச வரைக்கும் போதும். ஓகே, உங்களோட புக்ஸ் எடுத்து அந்த ஷெல்ஃபில் வைங்க. கமான், சீக்கிரம், குயிக். இப்போ வந்து ஒரு டெஸ்ட் நடக்க போகுது, சீக்கிரம் பண்ணுங்கள் ஸ்டூடெண்ட்ஸ். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், நம்ம எல்லா டெஸ்ட்லேயுமே வந்து பார்த்தீங்கன்னா போர்ட் டெஸ்ட்லேயும் பார்த்தீங்கன்னா இந்த ஆர்டர் வைஸாக தானே கூப்பிடுவேன். ஆனால் இன்றைக்கி வந்துட்டு ஜஸ்ட் லைக் ரேண்டமாக கூப்பிடலான்னு இருக்கேன். ஓகேவா? ஆர்டர் வைஸ் கிடையாது, இங்கேருந்து இங்கே போய் ரோ வைஸாக கிடையாது, ஒரு எல்ஸ் காலம் வைஸாக கூட கிடையாது. ஓகே, எந்த வைஸ்லேயுமே கூப்பிட மாட்டேன், ஜஸ்ட் ரேண்டமாக கூப்பிடுவேன். இங்கே வந்துட்டு சாராவை கூப்பிடலாம், இல்லாட்டி பிங்கி, அங்கே இருக்கிற ப்ளூ ரங்கி கூப்பிடலாம். ரேண்டமாக இங்கேருந்து ரோஸ் இருக்க ஸ்டூடெண்ட்ஸை கூட கூப்பிடுவேன். ஓகே, ஸோ எல்லாம் படிச்சிட்டிங்களே?
எஸ் மேம், படிச்சிட்டோம் மேம். ஐயோ, நம்ம ஒன்று பிளான் பண்ண மேம் வேற என்னமோ ஒன்று பிளான் பண்ணி வச்சிருக்காங்களே, போச்சு. அப்போ ரேண்டமாக கூப்பிடுவாங்களா? ஐயோ, இதை தெரிஞ்சா ஃபர்ஸ்ட் டெஸ்க்லேயே உட்காந்துருக்கலாமே. பரவாயில்ல பரவாயில்ல. இன்னமும் ஒன்று மேம் நம்மளை டார்கெட் பண்ணக்கூடாது. கடவுளே கடவுளே, மேம் என்ன பாட்டுறவே கூடாது, மேம் என்ன டார்கெட்டே பண்ணக்கூடாது. இதுக்கு தான் ஹாலிடே ஹோம்ஒர்க் பண்ணுன்னு சொன்னது. சரி, ஹாலிடே ஹோம்ஒர்க் யாரும் பண்ணல, படிக்கலாம்ல, மேத்ஸ் புக் கையில் தானே இருந்துச்சு, உட்காந்து படிச்சிருக்கலாம். நீ தேவையில்லாமல் இன்னமும் பண்ணுறேன்னு நல்லா மாட்ட போகிற. சரி, ஒரு வேளை மேம் உன்னை பாட்டு உன்னை சூஸ் பண்ணனா நீ தப்பிச்சுட்டான்னு அர்த்தம், நீ லக்கு. ஆனால் ஒரு வேளை உன்னை சூஸ் பண்ணிட்டாங்கன்னா என்ன பண்ணுறது?
ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், ரொம்ப டைம் இல்லை. ஓகே, இன்றைக்கி ஒரு பர்சனுக்கு தான் போர்ட் டெஸ்ட், நாளைக்கு மற்ற எல்லா பர்சனுக்குமே போர்ட் டெஸ்ட் வச்சிடலாம்.
எக்ஸ்கியூஸ் மீ மேம், நான் வரட்டா மேம்?
நோ நோமா ஆஷா, நீ மட்டும் தானே வந்துட்டுக்க.
மேம் நான் வரட்டா மேம்? அப்பாடி, லிஜிமா ஆஷாவும் நல்லாண்டு வாய் கொடுக்குறாங்க, அவங்க போகட்டும்.
நோ நோமா, நீங்கள் ரெண்டு பேர் தான் ஆன்சர் பண்ணுறீங்க. எங்கள் கிளாஸில் ஒரு சில ஸ்டூடெண்ட்ஸ் தான் வரீங்க. நோ நோ, அதெல்லாம் எனக்கு தெரியாது. ஓகே, கண்டிப்பாக எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் சான்ஸ் கிடைக்கணுமா இல்லையா? எந்த ஸ்டூடெண்ட்க்கு லீஸ்ட்டாக சான்ஸ் கிடைக்குதோ அவங்களுக்கு கண்டிப்பாக இன்றைக்கி நான் இன்னைக்கு சான்ஸ் கொடுக்க போகிறேன். போர்ட் டெஸ்ட்க்கு யார் கொடுக்கலாம்? எஸ், பப்யூலா. பப்யூலா, உனக்கு அவ்வளோக்கா சான்ஸே கொடுக்கறதில்ல. ஸோ இந்த டைம் உனக்கு சான்ஸ் கிடச்சிருக்கு. You so lucky. Come on, போர்டில் வந்து எழுது. என்ன டைம் என்ன டேபிள்ஸ் எழுதணும்னு சொன்னேன்? 2 டேபிள்ஸ் எழுது. 2 டேபிள்ஸில் 10 வரைக்கும் எழுதணும். ஓகே?
ஐயோ மேம் என்னை கூப்பிட்டாங்களே, ஐயோ இப்போ என்ன பண்ணுறது?